கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்யறதுக்கான வேத வசனம் யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. பிறனிடத்தில் நாம் காட்ட வேண்டியதான விஷயங்களில் ஒன்று அன்பு கூறுவது. நம்மில் நாம் எப்படி அன்பு கூறுகிறோமோ அதுபோலவே பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. உலகமே அன்பில்தான் இயங்குகிறது. ஒரு தாய் தன் குழந்தையை 10 மாதங்கள் தன் வயிற்றிலே தியாகத்தோடு அன்போடும் சுமக்கிறாள். குழந்தை பிறந்ததும் தன் இரத்தத்தையே பாலாக்கி ஊட்டுகிறாள். தாய்க்கு தன் குழந்தையின் மேல் அளவற்ற அன்பு வந்துவிடுகிறது. நோய்வாய்ப்படும் போது இரவும் பகலும் கண் விழித்து குழந்தைகளை பாதுகாக்கின்றாள், சீரும் சிறப்புமாக வளர்க்கின்றாள். தெய்வீக அன்பை ஒரு தாயின் அன்பை போல கிறிஸ்து பூமிக்கு கொண்டு வந்தார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னார். ஏசாயா 66:13 வாசிக்கிறோம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்றார். ஏசாயா 49:15 வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் இருந்து அன்பை பெறுகிற நாம் அதை வெளிப்படுத்தவும் வேண்டும் அல்லவா? புதிய ஏற்பாட்டில் அன்பின் கட்டளைகள் 2 உண்டு. புதிய ஏற்பாட்டில் அன்பின் கட்டளைகள் 2 உண்டு. முதலாவது கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்களை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கேட்டார், உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் தங்களை சிநேகிக்கிறவர்களையே சிநேகிக்கிறார்களே. உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள். அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உன்னதமானவர்களுக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே என்று லூக்கா 6ஆம் அதிகாரம் 32, 35 வசனம் வாசிக்கிறோம். ஒரு நியாய சாஸ்திரி தன்னை நீதிமான் என்று காண்பிக்க மனதாய் எனக்கு பிறன் யார் என்று இயேசுவிடத்தில் கேட்டான் என்று லூக்கா 10:29 வாசிக்கிறோம். பிறன் யார் என்பதை விளக்கும்படி இயேசு கிறிஸ்து நல்ல சமாரியன் உவமையை சொன்னார். எரிகோ வீதியிலே குற்றூராய் கிடந்த மனிதனுக்கு லேவியனும் ஆசாரியனும் உதவி செய்ய முன்வரவில்லை.
ஆனால் தீண்டத்தகாதவன் என்றும் கீழ்ச்சாதி என்றும் யூதர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமாரியன் முன் வந்து குற்றூராய் கிடந்தவனுக்கு உதவினான். அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுகவாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். அன்பு இரக்கத்தை கொண்டு வருகிறது. அந்த வசனத்தை லூக்கா 10:34 வாசித்தோம். அன்பு இரக்கத்தை கொண்டு வருகிறது. இரக்கம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படி உள்ளத்தை திறக்கிறது, தியாகம் செய்கிறது. இன்றைக்கும் அநேகர் தங்களைப் போல சம அந்தஸ்து உள்ளவரிடத்திலும் படித்தவரிடத்திலும் மட்டுமே அன்பு செலுத்துகிறார்கள். கிறிஸ்துவும் அப்படி அன்பு செலுத்துபவராயிருந்தால் நம்மை தேடி வந்திருக்கவே மாட்டார். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளே, நீங்கள் எவ்வளவு பேரிடத்தில் அன்பு காண்பிக்க முடியுமோ அவ்வளவு பேரிடத்திலும் அன்பு காண்பியுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் நினைவு கொள்ள வேண்டிய வசனங்களிலே, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரிக்கிறார்கள் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. எபிரேயர் 13:2. அதனாலே நாம் அன்பு காட்டக்கூடியவர்களாக, உபசரிக்கக்கூடியவர்களாக, இரக்கம் செய்யக்கூடியவர்களாக, நம்மிடத்தில் எந்த அளவு நம்மை நேசித்து நாம் அன்பு கூறுகிறோமோ, இரக்கம் காட்டுகிறோமோ, அதுபோல பிறனிடத்திலும் நமக்கு அடுத்த நபர்களிடத்திலும் அன்பு கூற வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், கரிசனை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும் பிரியமானவர்கள். ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து நம் மீது இரக்கம் காண்பித்தார். அந்நியர்களாக, பரதேசிகளாக, திக்கற்றவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக, துரோகிகளாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்த நம்மை தேவன் நேசித்தபடினாலே நம் மீது வைத்த அன்பை காண்பிக்கும் பொருட்டு, நம் மீது வைத்ததான அன்பை வெளிப்படுத்தும் பொருட்டு தன்னுடைய சொந்த குமாரனையே பூமிக்கு அனுப்பி நமக்காக ரத்தம் சிந்தி பாடுபட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கும்படியாக செய்தார். அப்படிப்பட்ட தேவனை அன்பை நாம் ருசித்தவர்களாகி, அப்படிப்பட்ட தேவனை நாம் பின்பற்றுவர்களாகிய நாமும் கூட மற்றவிடத்திலே அன்பு செலுத்த கடனாளிகளாக இருக்கிறோம், இரக்கம் பாராட்ட கடனாளிகளாக இருக்கிறோம். நம்மை எந்த அளவுக்கு அதிகம் நேசிக்கிறோமோ அதுபோல மற்ற நபர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். நாம் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், மற்ற நபர்களும் தேவ சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டவர்களாக இருக்கபடினாலே நாம் மற்ற நபர்களையும் நேசிக்க வேண்டும். மற்றவர்களை நாம் நேசிப்போம் என்று சொன்னால்தான் கிறிஸ்துவையும் நேசிக்கிறோம் என்று அர்த்தம். நான் கிறிஸ்துவை மாத்திரம்தான் நேசிப்பேன், மனிதர்களை நேசிக்க மாட்டேன் என்கிறதான குறிக்கோளோடு கூட சிலர் இருப்பார்கள். மற்றவர்கள் பேருக்கு நான் நேசிக்கிறேன், அன்பு பாராட்டுகிறேன், கிறிஸ்து என் மீது காட்டின அன்பை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லி பேருக்கு சொல்வார்கள். பேருக்கல்ல, நம்மில் எந்த அளவுக்கு நம்ம அன்பு கூறுகிறோமோ, இரக்கம் பாராட்டுகிறோமோ, நம்மிலே நமக்கு எந்த அளவுக்கு சுகம் வேண்டும், நம்ம எந்த அளவுக்கு இரக்கம் வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்த்து நாம் நடக்கிறோமோ செய்கிறோமோ, அதுபோல் மற்றவிடத்திலும் இரக்கம், அன்பு, நாம் காண்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்து மீதும் நாம் அன்பு காட்டக்கூடியவர்களாக இருப்போம். ஆகையினாலே நாம் அன்பு காட்டுகிறவர்களாக, இரக்கம் செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். தொடர்ந்து இப்படிப்பட்டதான வேத வசனங்கள் நாம் வாசித்து தியானம் செய்து அந்த வசனங்களுக்கு நம்மை நாமே விட்டு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless.